பருத்தித்துறை நகரிலே மக்கள் வாழ்விடங்களிலேயும் மக்களுடைய உபயோகத்துக்காக இருந்த பகுதிகளிலேயும் தொடர்ச்சியாக இராணுவம் அந்த இடங்களை கையகப்படுத்தி மக்களுடைய பாவனைக்கு அதனை விடாமல் இத்தனை காலம் வைத்திருப்பதற்கு எதிராக பருத்தித்துறை நகர சபை முன்னெடுத்த இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது நகர சபையினாலே முக்கியமான ஒரு விடயத்தை வலியுறுத்தி கட்சி பேதம் இல்லாமல் நகரசபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நகரசபை தலைவருடைய தலைமையிலே இதை செய்தது வரவேற்புக்குரிய ஒரு விடயம். இப்படியாக ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே தொடர்ச்சியாக இராணுவம், கடற்படை குடியிருப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக வைத்திருக்கிறோம். கடந்த பதினெட்டாம் தேதி கடையடைப்பு கோரியதற்கும் பிரதானமான காரணம் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. மக்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் தங்களுடைய தளங்களை அமைத்து இருக்கிற காரணத்தினாலே இந்த இராணுவ மயமாக்கல் என்பது மிக மோசமாக சமூக வாழ்வை பாதித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பருத்தித்துறை நகரை எடுத்துக்கொண்டால் நீதிமன்றத்துக்கு சொந்தமான வளாகம், அதே போல வெளிச்ச வீடு, பல நிலங்கள் அப்படியாக ஆக்கிரமிப்புள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டாம் தேதி ஹர்த்தாலின் போது கிளிநொச்சி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை தவிசாளரும் பல இடங்களை கிளிநொச்சி நகருக்குள்ளேயே பல இடங்களை வாசிக சாலை உட்பட பாடசாலை, விளையாட்டு மைதானங்கள் போன்ற பல இடங்கள் இன்றைக்கும் இராணுவத்திலேயே கையடக்கத்திலே இருக்கிறது. ஆகவே பொதுவாக இதற்காக நாங்கள் குரல் எழுப்பியிருக்கிற அதே வேளையிலே இப்படியாக பிரதேசம் பிரதேசமாக இந்த இடங்களை சுட்டிக்காட்டி அதிலே இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்று கோருவது மிகவும் முக்கியமானது. அந்த வகையிலே பருத்தித்துறை நகரசபை முன்னணியிலே நின்று முதலாவதான இப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது வரவேற்கத்தக்க விடயம். நகரசபை தவிசாளர் உறுப்பினர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். தொடர்ச்சியாக மற்ற பிரதேச சபை தவிசாளர்கள் உறுப்பினர்களும் கூட தங்கள் தங்கள் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கிற இராணுவம், கடற்படை, சில வேளைகளில் விமானப்படையாக இருக்கலாம், அவர்கள் வெளியேற வேண்டும், மக்கள் பாவனைக்கு அது விடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறித்த கோஷத்தை முன்வைத்து செயலாற்ற வேண்டும். இந்த அரசாங்கம் எதிர்கட்சியிலே எங்களோடு பதினைந்து வருட காலம் பயணித்தவர்கள், அந்த கட்சியினர் அந்த பதினைந்து வருட காலத்திலேயும் எப்பொழுதெல்லாம் பாராளுமன்றத்திலே நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தோமோ அதற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள், அதற்கு ஆதரவாக செயற்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய விஞ்ஞாபனத்திலேயும் மக்களுடைய நிலங்கள், மக்கள் பாவனைக்காக இருக்கிற நிலங்கள் திரும்ப கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஒரு வருடம் ஆகிறது. இன்னமும் ஒரு இடமும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்கின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த விடயத்தை இப்பொழுது கையில எடுத்து அரசாங்கத்துக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கிறோம். சர்வதேசத்துக்கும் இந்த செய்தியை சொல்லுகிறோம். அவர் கொடுத்த வாக்குறுதிகளை எவற்றையும் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள். ஒரு அங்குல நிலமேனும் இன்னமும் திரும்ப கொடுக்கப்படவில்லை. இரண்டு வீதிகள் இரண்டு தேர்தல்களுக்கு முன்னதாக திறந்து விடப்பட்டிருக்கிறது. அது மட்டும்தான். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அறுநூற்றி பதினெட்டு மீட்டர் நீளமான ஒரு வீதி இரண்டு பக்கத்திலே அது முன்னரே திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்திலே திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் பேரிகேட் இருந்தது, அதை திறந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக பலாலி வீதியிலே திறந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அதிலே பிரயாணம் செய்கிறவர்கள் ஒரு இடத்திலிருந்து மற்ற அந்தத்துக்கு செல்ல வேணும், இறங்க முடியாது, வாகனத்தை நிறுத்த முடியாது, சைக்கிளில் போக முடியாது, நடந்து போக முடியாது. அது வீதி திறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த இரண்டையும் தவிர ஒரு அங்குல நிலமேனும் விடுவிக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் நாங்கள் கடுமையாக எதிர்த்த அரசாங்கங்கள் கூட பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை விடுவித்திருக்கிறது. ஆனால் விடுவிப்போம் என்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள், அதை சொன்னவர்கள் ஒரு வருடமாகியும் இன்னமும் அவற்றை விடுவிக்கவில்லை. ஆகையினால்தான் இப்பொழுது குறிப்பாக மக்கள் மத்தியிலே மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே இருந்து எங்களுடைய சமூக வாழ்க்கையை சீர்குலைக்கிற வண்ணமாக தொடர்ச்சியாக பிரசன்னமாயிருக்கிற இந்த படையினரை வெளியேற்றுமாறு ஒவ்வொரு இடமாக நாங்கள் குறித்து காட்டி இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். நன்றி.